Hey, this is Aishu. Welcomes to Yoga Bites. இன்றைக்கான வீடியோ என்னென்னா, பக்தி யோகானா என்னென்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்தி யோகான்றது ஒன்றும் இல்லைங்க. பக் நம்ம காட் கிட்ட ஒரு பியூர் லவ்வோட ஒரு கணக்கில் இருக்கிறது தான் பக்தி யோகா அப்படின்னு சொல்கிறாரு. கணக்கில் இருக்கிறதுனா எந்த மாதிரி? இப்போ ஒரு சில பேர் வந்து ஐயோ சாமி கண்ணை குத்திரும் அப்படி சொல்லி பயமுறுத்தி வைக்கிறாங்களே, அந்த மாதிரி கிடையாது. எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல், நம்ம இதயபூர்வமாக நம்ம மனசறிஞ்சு ஒரு விஷயத்த வந்து பண்ணுறது தான் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது ஈடுபாடுன்னு சொல்லலாம். பக்தி இதுதாங்க பக்தி. நம்ம ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம கடவுளை கையெடுத்து கும்பிட்றது தான் பக்தி அப்படின்னு சொல்லி இந்த பக்தி யோகாவில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு ஆறு பாத்வே கொடுத்துருக்காங்க இந்த பக்தி யோகாவுக்கு. ஸ்ரவணா, கீர்த்தனா, ஸ்மரணா, பாதசேவனா, அர்ச்சனா, ஷக் ஷாக்யம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஸ்ரவணானா ஒரு விஷயத்த நம்ம நல்லா லிசன் பண்ணணும். என்ன சொன்னாலுமே நம்ம லிசன் பண்ணணும். நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க நம்மக்கிட்ட ஒரு சில விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோன்றது அது செகண்டரி, பட் ஒரு விஷயத்த காது கொடுத்து கேட்கணும். ஒரு குரு நமக்கு ஒரு க ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா அதை நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான், லிசன் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வந்து நம்ம அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் லைஃப்பில். அடுத்து வந்து கீர்த்தனா, சாண்ட் பண்ணுறது. ஒரு குரு நமக்கு அந்த மந்திரா சொல்லி கொடுத்தா அதை அதோட விட்டுறக்கூடாது. அடுத்து நம்ம அதை வந்து சொல்லி சொல்லி பார்க்கணும். கடவுள் முன்னாடி அந்த மந்திராவை சாண்ட் பண்ணி பார்க்கணும். அப்புறம் வந்து ஸ்ரமணா, ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ரிமைனிங் பண்ணி பார்க்கணும். நம்ம தினமும் இப்படி தான் வந்து இந்த வேலை தான் ப்ரே பண்ணணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாத சேவனா, காட் கிட்ட மனசார காலில் விழுந்து சரணாகதி அடையிறது. அர்ச்சனா, அர்ச்சனன் அது வந்து ஒர்க் பண்ண ஒர்க்ஷிப். அடுத்தது வந்து offering one self and complete surrender. ஒரு மனதோடு நம்ம கடவுள்கிட்ட சரண்டர் ஆகணும். இதை இந்த இதை பற்றி தான் இந்த ஆறு பாத்வேலையும் சொல்லியிருக்காங்க. இதே பேசிஸில் ஒரு ஸ்டோரி ஒன்று பார்க்கலாம் நம்ம பக்தி யோகாக்கு. ஒரு காலத்தில் ஒரு ஒரு குட்டி கிராமத்தில் விஷ்ணுன்னு ஒரு பொண்ணு இருந்தாளாம். அவள் டெய்லியும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு என்ன பண்ணுவாளாம், கோயிலுக்கு போவா, பூஜை பண்ணுவா, மந்திரம் சொல்லுவாள், எல்லாமே சொல்லுவாள். அவள் லைஃப் ஸ்டைல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன ஒரு குறைனா, அவள் மனசுக்குள்ளே ஒரு நிம்மதியே இல்லாமல் இருப்பாள். நம்மளாம் என்ன நினைப்போம், கோயிலுக்கு போனால் நிம்மதியாக இருக்கும், லைஃப் ரொம்ப காமாக ஜாலியாக இருக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் அவளுக்கு ஏதோ ஒரு விஷயம் நிம்மதியே இருக்க மாட்டேங்குது. என்னதான் சாமி கும்பிட்டாலும் சரி, என்னதான் பூஜை பண்ணாலும் சரி, நிம்மதின்ற ஒன்றே இருக்க மாட்டேங்குது. லைஃப் ஃபுல்லாக ஒரு மாதிரி அதே மாதிரி இருக்கா. அவளுக்குள்ளே ஒரு கொஷின் கேட்டுக்கிறான், நான் இவ்வளோ பண்ணுறேன், ஆனால் ஏன் எனக்கு இன்னும் நிம்மதியே வரல அப்படின்ட்டு.
சாந்தி கிடைக்க மாட்டேங்குது, நிம்மதி வர மாட்டேங்குது. அதை வந்து ஒரு குரு அந்த சைட்லேருந்து கேட்டுட்ருக்காரு. அந்த குரு சொல்கிறாரு, நீ கடவுளை வந்து வெளியே தேடிட்டு இருக்க, உன் மனசுக்குள்ளே நீ தேடலை. எப்போ நீ உன் மனசுக்குள்ளே தேட ஆரம்பிக்கிறியோ அப்போ தான் வந்து கடவுள் வந்து உன்கிட்ட இருப்பார், உனக்கான மன நிம்மதியும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஓரளவு விஷ்ணுக்கு புரியுது. விஷ்ணு வந்து புரிஞ்சுக்கிட்டு லைஃப் வாழ ஆரம்பிக்கிறா. அது இன்னொன்றும் குரு சொன்னார், நம்ம வந்து பக்தினா ஒரு விஷயத்துக்கு பயப்படுறதில்ல, பக்தினா நம்மளோட வீக்னஸ் கிடையாது, பக்தினா fearless of love and total surrender. நம்ம கடவுள்கிட்ட எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்மளோட அன்பையும் நம்மளோட முழு மனசோட சரண்டர் ஆகிறது தான் வந்து பக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. லைஃப்பில் அவளுக்கு ஒரு சில சோதனை வருது, அதுக்கேற்ற மாதிரி. இதுக்கு முன்னாடி இருந்த விஷ்ணு வந்து ஒரு சில விஷயத்துக்கு பயந்துக்கிட்டு அப்படியெல்லாம் இருப்பாள். அவள் லைஃப்பில் ஊரில் பிரச்சனை, அவள் லைஃப் ஃபுல்லாகவே ப்ராப்ளமாக இருக்குது, ஊரில் வாழ்கிற பீப்புளோடவும் பிரச்சனை வருது. அப்போ அவள் வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிறா அவளுக்குள்ள, என்ன பண்ணாலும் சரி என்னோட வந்து கடவுளோட லவ் வந்து எனக்கு வந்து கடவுள் மேலே இருக்க கா அன்போ பற்றோ எதுவுமே மாறாது, அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் லைஃப் அழகாக ரன் பண்ணிகிட்ருக்கா. அதே ஒரு நம்பிக்கையில் இருந்தது அவளுக்கு வந்து வீண் போகலை. ஒரு அவளுக்கு வந்து அந்த கடவுளோட முழு பக்தியும் அவளுக்கான ஒரு பீஸ்ஃபுல்னஸும் கிடச்சிருச்சு. இங்கே விவேகானந்தர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே, உனக்கு சோகம் வந்தாலும் சரி, உனக்கு சந்தோஷம் வந்தாலும் சரி, அதை நீ அழகாக அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீ ஹேண்டில் பண்ணிட்டினாவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே உனக்கு ஈஸியாக சால்வ் ஆகிடும். ஸோ எந்த விஷயத்துக்குமே பயப்படாமல் கான்ஃபிடெண்ட்டாக வந்து முன்னாடி அடி எடுத்து வைக்கணும். அதே தான் நம்மளோட விஷ்ணுவும் அந்த இடத்துல பண்ணாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு பக்தி யோகா சொல்கிற மெசேஜ் என்னென்னா, கடவுளை வந்து உன்னோட நண்பன் மாதிரி பார்த்துக்கோ, எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஒரு லவ்வை கொடு, பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ வாழு, அதுதான் உன்னை வந்து லைஃப்பில் வந்து க்ரோ பண்ணி கூட்டிகிட்டு போகும். Love itself becomes workshop. ஒரு வேலையை வந்து அன்போட பண்போட செய், மனிதனை நேசிக்க கற்றுக்கோ, மனுஷனை நீ முடிஞ்ச அளவுக்கு ஹர்ட் பண்ணாமல் இருந்தாலே இந்த உலக மற்றவங்களையோ ஒரு மனுஷனையோ ஒரு சக மனுஷனை உன் கூட இருக்க மனுஷனை நீ வந்து துன்புறுத்தாமல் இருந்தாவே நீ ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் வாழுவ. இதை புரிஞ்சுக்கிட்டதுனால விஷ்ணுபிரியா அவங்களோட லைஃப் ஸ்டைலில் நிறையா ஹாப்பினஸ் வந்து தேடிக்கிட்டா. ஸோ இதே மாதிரி நம்மளும் இருக்கணும் நம்ம சொல்லிக்கிறோம். இதோட நம்மளோட விவேகானந்தாவோட யோகா சீரீஸ் வந்து முடியுது. இல்லை ராஜ யோகாவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம உடம்பை எப்படி ஸ்டேபிளாக வச்சுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஞான யோகாவில் நம்ம அறிவை எப்படி வந்து வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கர்ம யோகாவில் என்ன செஞ்சாலும் வந்து வெளியே வந்து ஒரு சில விஷயத்தில் எனக்கு கிடைக்கலையேன்றதை தேடாமல் உன்னோட உள்ளுக்குள்ளே உன்னோட ஃப்ரீடமை தேடு அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தி யோகாவில் எந்த ஊராக இருந்தாலுமே எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் நீ முழு மனசோட செஞ்சினா எதுவாக இருந்தாலுமே உனக்கு கிடைக்கும். இந்த நாலு யோகாலையும் ஓவராலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்பார்ப்பை வந்து தூக்கி போட்டு உன்னோட வேலையை நீ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, உனக்கு ஹாப்பினஸ் வந்தாலும் சரி, அதை இருந்தால் தூக்கி அதெல்லாம் தாண்டி நீ ஒரு ஸ்டேஜில் வந்து பேலன்ஸ்டாக போயிட்டுருக்கணும். அதுதான் இந்த நாலு யோகாலையும் சொல்லியிருக்காங்க. இதை விட இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளோட உடம்பு, நம்மளோட மனசு, நம்மளோட ஆன்மா, இது மூணுமே சமநிலையாக இருக்கணும்னா நீங்கள் ப்ராப் முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பரான ஒரு லைஃப் ஸ்டைலை வாழணும். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து வர வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் என்னோடய சேனலில் வரும். Stay tune. Tata.